நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் முப்பது சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக இருக்கும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்று சாதகமாக முடியும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்பு இன்று கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை பிறக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிவீர்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் அமையும். நன்றி, வணக்கம்.